உடம்புக்கு ஹெல்த்தியான, முதுகு தண்டு எலும்புக்கு ஹெல்த்தியான மாட்டு வால் சூப்பு எப்படி செய்யலாம் என்று வாங்க பார்க்கலாம். ஹாய், 2 டீஸ்பூன் நெய் ஊற்றிக்குவோம். பட்டை, கிராம், ஸ்டார் பீஸ் அரை பீஸ் போட்டு லைட்டாக இளம் வறுப்பாக வறுத்துக்குவோம். நம்ம இப்போ எடுக்க போகிறது வந்து அரை கிலோ மாட்டு வால். பூண்டு வெங்காயத்தையும் நல்லா தட்டி போடணும், முழுசாக போட்டுறாதீங்க. நல்லா வதக்கியாச்சு. இப்போ அரை கிலோ அந்த மாட்டு எலும்பு வாலை போட்டுக்குவோம். 5 பீஸ் சின்ன வெங்காயம் நச்சு போட்டுக்கிறணும். 6 பூண்டு பல் போட்டுக்கிறணும். 6 பச்சை மிளகா போட்டுக்கிறணும். ஏன்னா நான் போடுற சின்ன பச்சை மிளகா, நான் 6 பச்சை மிளகா சொல்கிறேன். 2 தக்காளி பீஸ் கட் பண்ணி போட்டுக்கிறணும். முழு மிளகு 1 ஸ்பூன் போட்டுக்கிறணும். அரை ஸ்பூன் ஜீரகம் போட்டுக்கிறணும். 1.5 ஸ்பூன் நாட்டு மல்லி போட்டுக்கிறணும். 3/4 ஸ்பூன் இஞ்சி பேஸ்ட்டு போட்டுக்கிறணும். போட்டு விட்டு ஒரு கிண்டு தான் தண்ணியிலே வந்து வேகணும். தண்ணி இப்போ லைட்டாக ஊற்றக்கூடாது. ஒரு கால் மணி நேரம் தான் தண்ணி ஊற்றணும். தேவையான அளவு கல் உப்பு இப்போ போட்டுடணும். அளவு எல்லாமே சிறிய ஸ்பூன் அளவில் போட்டுக்கிறணும். மஞ்சள் பொடி 1/4 ஸ்பூன் போட்டுக்கிறணும். மல்லித்தூள் 2 ஸ்பூன் போட்டுக்கிறணும். மிளகுத்தூள் 1.25 ஸ்பூன் போட்டுக்கிறணும். ஜீரகத்தூள் 1 ஸ்பூன் போட்டுக்கிறணும். போட்டு விட்டு நல்லா ஒரு கிண்டு கிண்டிட்டு நல்லா தான் தண்ணியில் கொஞ்சம் நேரம் வேக வைக்கணும். அதுக்கப்புறம் நமக்கு தேவையான தண்ணி அளவை ஊற்றிக்கலாம். கறி வந்து தான் தண்ணியில் கொஞ்சம் செத்த நேரம் வேகணும். அது மாதிரி கொஞ்சம் கிண்டி கிண்டி விட்டு மூடி போட்டு மூடி வச்சிடணும். தண்ணி இப்போ ஊற்றினீங்கன்னா கொஞ்சம் டேஸ்ட்டு மாறி போயிடும், வேறு ஒன்றும் இல்லை. இந்த மசாலாவுடைய டேஸ்ட் ஃபுல்லாக இறங்கணும். கறி நல்லா வெந்துருச்சு. இப்போ தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ எனக்கு வந்து 2 லிட்டர் தண்ணி நான் ஊற்றுறேன். ஏன்னா இந்த வத்துச்சுன்னா 1.5 லிட்டர் சூப் கிடைக்கும் எனக்கு. உங்களுக்கு சூப்பு எவ்வளோ தேவையோ அதுக்கு தகுந்தாப்புல தண்ணி ஊற்றிக்கோங்க. அதுக்கு தகுந்தாப்புல மசாலாவை கொஞ்சம் கூட்டிக்கோங்க. சூப்பு நல்லா கொதி வந்துருச்சு. இந்த நேரத்தில் கொத்தமல்லி தழையை போட்டு நல்லா கொதிக்க விடுங்க. நல்லா கொதித்த பிறகு சூப்பு ஒரு கிண்டி கிண்டி விட்டு இறக்கி வச்சிடலாம். சூப்பு ரெடி ஆயிடுச்சு. உடம்புக்கு வந்து இது ரொம்ப ஹெல்த்தியானது. முதுகு தண்டு எலும்புக்கு ரொம்ப ஹெல்த்தியான சூப்பு வால் சூப்பு. மாட்டுவால் சூப் சாப்பிட்றது உடம்புக்கு நல்லது. முட்டு எலும்புக்கெல்லாம் உடம்புக்கு ஹெல்த்தியானது. செஞ்சு பாருங்கள், சாப்பிட்டு பாருங்கள்.